இன்னைக்கு சென்னை பட்டணத்துக்காக இயேசு நம்மிடத்துல வந்து நிற்கிறார். உன் பட்டணத்துக்குள்ள நடக்கிற அருவருப்பான காரியம் உனக்கு தெரியுமா மகனே, மகளே, உனக்கு தெரியுமா? இந்த பட்டணத்துக்குள்ள எத்தனை டாஸ்மாக் கடை இருக்குன்னு உனக்கு தெரியுமா? கொஞ்சம் சாயங்காலம் நடந்து போய் பார். டாஸ்மாக் கடைக்கு முன்னாலே கீவுல நின்று குடித்து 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 ரோட்ல விழுந்து கிடக்கிற தள்ளாடி நடந்து போகிற ஆண்களை பார். வாலிப பெண் பிள்ளைகள் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பெண்கள் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட்டணமே இன்றைக்கு இந்த பாவ சாபத்துக்குள்ளே அழிந்து கொண்டிருக்கிறதை பார். ஆண்டவர் இந்த பட்டணத்துக்குள்ளே வந்தால் சந்தோஷப்படுவாரா? ஒரு பக்கம் விபச்சார வேசித்தனம் பெருகி கொண்டே இருக்கிறதை பார். இந்த பட்டணத்துக்குள்ள எவ்வளவு விபச்சார வேசித்தனம் நடக்கிறது என்று உனக்கு தெரியுமா? உன் தெருவில், பக்கத்து தெருவில், நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல இந்த பட்டணத்தில் விபச்சாரம் வேசித்தனம் பெருகி கொண்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான பெண்களை வைத்து விபச்சார வியாபாரம் செழித்து கொண்டிருக்கிறது சென்னை பட்டணத்துக்குள்ள என்று பத்திரிகைகளில் செய்திகள் வந்ததை நீ வாசிக்கவில்லையா? உன்னுடைய பட்டணம் தேவனுடைய பட்டணம், தோமாவுடைய பட்டணம், சாத்தான் பாவத்தினாலே கரைப்படுத்தி கரைப்படுத்தி இந்த பட்டணத்திலே எழுப்புதல் வந்துவிடக் கூடாது என்பதற்காக பாவத்தை பெருக பண்ணி கொண்டிருக்கிறது தெரியுமா? ஒரு சகோதரர் வேதனையோடு சொன்னார், இன்றைக்கு சென்னை பட்டணத்தில் சனிக்கிழமை ஆகிவிட்டால் பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்களிலே உள்ள ஹால்களிலே ஒரு வித்தியாசமான கூட்டம் வருகிறது. 5000 ரூபாய் பணம் கொடுத்தாதான் உள்ளே போக முடியும். ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக நடக்கிறது. நான் கேட்டேன், ஆண்களுக்கு தனியா பெண்களுக்கு தனியாகத்தானே? ஒரு காலத்துல குடிச்சு வெறிச்சு ஆண்களும் பெண்களும் ஒன்னாக தானே அவங்க தப்பு பண்ணினாங்க. இப்ப ஆண் பிள்ளைகளுக்கு தனியா பெண் பிள்ளைகளுக்கு தனியா தானே நடக்கிறது என்று கேட்டேன். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? உள்ள என்ன நடக்கிறது என்று பார்க்க நான் 5000 ரூபாய் பணம் கட்டி இங்க என்னதான் நடக்கிறது என்று பார்க்க போனேன். நான் போய் பார்த்தால் அதிர்ச்சி அடைந்து விட்டேன். ஆண்டவர் அருவருக்கிற பாவம் நடக்கிறது, ஓரின சேர்க்கை பாவம் நடக்கிறது, சோதோம் கொமோரா பட்டணத்தின் பாவம் நடக்கிறது. இதற்காக பெண் பிள்ளைகள் தனியாக கூடுகிறார்கள், ஆண் பிள்ளைகள் தனியாய் கூடுகிறார்கள். அதற்கு 5000 ரூபாய் பணம் கட்டி அவர்கள் கூடுகிறார்கள், ஆயிரக்கணக்காய் கூடுகிறார்கள். சென்னை பட்டணம் பாவத்தினாலே நாசமாகி கொண்டிருக்கிறது என்று வேதனையோடு அவர் கூறினார். இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற காரியம் இன்றைக்கோ நடந்த காரியம் அல்ல. சாத்தான் இந்த பட்டணத்திலே எழுப்புதல் வந்துவிடக் கூடாது என்று பட்டணத்தை தீட்டுப்படுத்தி தீட்டுப்படுத்தி பாவத்தினாலே கரைப்படுத்தி கொண்டிருக்கிறான். ஒரு பக்கம் மதுபானம், இன்னொரு பக்கம் விபச்சாரம் வேசித்தனம், இன்னொரு பக்கத்தில் சோதோம் கொமோராவின் பாவம் இந்த பட்டணம் முழுவதிலும் பெருகி கொண்டே இருக்கிறதை பார்க்க முடிகிறது. இந்த காரியம் உங்களுக்கு தெரியுமா? பட்டணத்தில் நடக்கிற காரியத்தை விசாரித்து அறிந்திருக்கிறீர்களா? இன்னொரு பக்கத்தில் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைகளுக்கு போதை மாத்திரைகள், போதை மருந்துகள் விற்கப்படுகிறது. பிள்ளைகளை போதைக்குள்ளாக்கி அடிமையாக்கி விட தேசத்தை தீட்டுப்படுத்துகிற காரியங்கள் பட்டணம் முழுவதிலும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் இந்த பட்டணத்தை பார்த்து கண்ணீர் விட்டு அழுகிறார். இந்த பட்டணத்தில் நடக்கிற சம்பவங்களை பார். நீ தேவனுடைய பிள்ளை தானே, நீ ரட்சிக்கப்பட்டிருக்கிறாயே, நீ வேதத்தை கையிலே வைத்திருக்கிறாயா, நீ இந்த தேவனுடைய வார்த்தை அறிந்திருக்கிறாய் அல்லவா, நீ ரட்சிக்கிற உன்னை ரட்சித்த அந்த ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்று உனக்கு தெரியும் அல்லவா, அவர் ஏன் அவர் துக்கத்தோடு இருக்கிறாரா, சந்தோஷத்தோடு இருக்கிறாரா என்று நீ ஆண்டவருடைய முகத்தை தேடினது உண்டா என்று ஆண்டவர் நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு இந்த பட்டணத்தை ஆண்டவர் பார்க்கும் பொழுது அவர் கண்ணீர் விட்டு அழுகிறார். அது உனக்கு தெரியுமா? பாவம் பெருகி கொண்டிருக்கிறது. சாத்தான் பாவத்தை இந்த பட்டணத்தில் பெருக்கிக் கொண்டே இருக்கிறான். அது அப்புறப்படுத்தப்படணும். அப்பதான் எழுப்புதல் அக்கினியை போட முடியும். அதற்கு இயேசுவை போல கண்ணீர் விட்டு அழுகிற ஆட்களை ஆண்டவர் தேடுகிறார்.